வணக்கம். இளைஞர்கள் அனைவராலும் விரும்பப்படும் பல்சர் NS 200 motor சைக்கிள்கள் 5 வருடத்துக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த சைக்கிள்கள் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதிரி 5 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, கருப்பு கலர்லையும் கிரே கலர்லையும் வந்திருக்கு. ரெண்டு கலரும் தான் தற்சமயம் வந்திருக்கு. இது கிரேயும் நீல கலர், கருப்பு கலர், மூன்று கலர்லையும். இது கருப்பு கலர், சிவப்பு கலரில் ரெண்டு கலர்லையும் வந்திருக்கு. NS 200. NS 160 ஏற்கனவே வந்திருந்தா இது N 160. இப்போ வரது இந்தியன் NS 200. இதில் என்ன வேறுபாடு? ஏற்கனவே வந்த NS 200 மாதிரி தான் ABS break. அதை விட இந்த முன் சொக்கப் சுவர் டபுள் ஃபங்க்ஷன், அதாவது கீழேயும் இருக்கு மேலேயும் வார மாதிரி. முதல் வாரது மற்ற பக்கம் சொக்கப் சுவர் வந்து தொழில்நுட்பம் கூடின மாதிரி இருக்குது. அடுத்த டிஸ்பிளே நார்மலாக சார்ஜர் பாயிண்ட் ஒன்று இருக்குது, USB, அதில் டிஜிட்டல் டிஸ்பிளே தான் வந்திருக்கு. எலோவில் ஏற்கனவே வந்து NS 200 இந்த தொழில்நுட்பங்களோட வந்திருக்கு. ஒரு வேறுபாடும் இல்லை. ஏற்கனவே வந்த மாதிரி ஆயில் கூலராக வருது பாருங்க. இதுக்கு வந்து லீசிங் வந்து 70% எடுத்துக்கொள்ளலாம். 30% முற்பணம் கட்டி கொள்ளலாம். இதுக்கு இப்போ போகிற விலை வந்து 11,40,000 ரூபாய். இப்போ போகிற விலை வந்து பல்சர் NS 200. மற்ற இங்கே வந்து N 160யும் நார்மலாக வந்திருக்கு கூடுதலாக, ஏற்கனவே வந்த சைக்கிள் தான். மற்றது இது 200 வந்து ரெண்டு கலர்லாம் வந்திருக்கு பாருங்க. இந்த பல்சர் 200 எல்லாம் யாழ்ப்பாணத்தில் David Pieris company, Bajaj David Pieris company, Iluppayadi சந்தையில் உங்களுக்கு தெரியும் கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்கும். அங்கே தான் கூடுதலாக இந்த சைக்கிள் எல்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. எல்லாம் NS 200ம் இருக்குது, N 160யும் இருக்குது. இங்கே நிற்கிறதுனா NS 200 உங்களுக்கு தெரியும், இன்றைய தான் வந்து இறங்கி இருக்குது NS 200 Indian cycle. இதெல்லாம் made in Indian. N 160 வந்து மேட் இன் ஸ்ரீலங்கன் அசம்பிள்.
இது வெளியில் நிற்கிறபடியாக கொஞ்சம் கிளியராக இருக்குது. அங்கே உள்ளுக்கு எடுத்தால் இதாக இல்லை. இப்போ அங்கே இந்த சாரி கிளிப் வருது உண்டு. சாரி கிளிப் பண்ணி இதுதான் பின்பக்க சேப்புகள். ஏற்கனவே வந்தது தான். ஏற்கனவே 2019-20இல் வந்த NS 200 இந்த ஷேப்லாம் இருக்குது. இந்த சொக்கப் சவர் வந்து டபுள் பக்கம் வேலை செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த சொக்கப் சவர் முன் பக்கம் முதல் இது வந்து கீழே வரும், இந்த பம் வந்து மேலே வரும். இப்போ ரெண்டு பக்கமும் பம் வேலை செய்யும் பாருங்க, கீழேயும் மேலேயும் நடுவுக்கு பம் இருக்குது. மற்ற ஏவிஎஸ் ஆயில் கூலர். கூடுதலாக இளைஞர்கள் எதிர்பார்த்த NS 200 மீண்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. கூடுதலாக ஆட்களும் வந்து க்ரௌட் கூடுதலாக கடைக்கு வந்துட்டுது. ஏனென்றால் புக் பண்ணுறதுக்கும் வாங்குறதுக்கும் இது வந்து இப்போ புக்கிங்கெலாம் போய்கொண்டிருக்கு. ஆனால் மேலதிகமான சைக்கிள்கள் நிற்கு விற்பனைக்கு. அடுத்த இங்கே நீல கலர் ஆட்டோ, இவ்வளோ நாளும் பச்சை கலர் ஆட்டோ வந்து அதை விட நீல கலர் ஆட்டோக்களும் விற்பனைக்கு வந்திருக்கு. நீல கலர் பச்சை கலர் ஆட்டோக்கள் கூடுதலாக இருக்குது. ஆட்டோ முதல் புக் பண்ணவனும் இப்போ மேலதிகமாக ஆட்டோக்கள் கூடுதலாக நிற்கு. நீல கலர் குறைவாக தான் வந்தது. இப்போ நீல கலர் வந்து கொண்டிருக்கு. இவ்வளோ நாளும் பச்சை தான் கூட வந்தது. நீங்கள் இந்த ஆட்டோக்கள் NS 200 N160 motor சைக்கிள்கள் புக் பண்ண வேணுமெண்டா யாழ்ப்பாணம் இலிப்பேரி சந்தியில் உள்ள டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனிக்கு வந்து புக் பண்ணி கொள்ளலாம். இதுலேயும் ஒரு 200 அடிச்சிருக்கேன். இது முதல் வந்த மாதிரி இதில் வரும். இது வந்து கூடுதலாக டியோ கேடிஎம்களுக்கு வர மாதிரி இந்த டேங்கில் 200 அந்த ஸ்டிக்கர் வந்திருக்கு. மற்ற இதுலேயும் ஸ்டிக்கர் வந்திருக்கு. நன்றி வீடியோ பார்த்தவங்க.